அந்த காவிரி ஆத்துல தண்ணி வர ரெண்டு கரபூரண்டு வெள்ள வர. அந்த நீலாத்து பரம சிவனுக்கு அப்படி நெய்வில கேத்திய கும்மியடி. அந்த வைகை ஆத்துல தண்ணி வர ரெண்டு வாழை மீனுமே துள்ளி வர. அந்த வைகை ஆத்துல தண்ணி வர ரெண்டு வாழை மீனுமே துள்ளி வர. நம்ம வஞ்சி கோடி போல உச்ச மகாளிக்கு வளைந்து கும்மி கொட்டுங்கம்மா. நம்ம வஞ்சி கோடி போல உச்ச மகாளிக்கு வளைந்து கும்மி கொட்டுங்கம்மா. அப்படி.